எல்லாத்துலயும் வரும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் சொல்லவே தேவையில்லை. மட்டக்களப்பு அதுவும் களுவாஞ்சிகுடி பிரதேசத்தில் வந்துட்டு taste of East hotel கிராண்டாக ஓப்பன் பண்ணுறதுக்காக பிரதம அதிதிகள் நிறைய பேர் கலந்து கொண்டதை நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய இருக்குது. ஸோ இவங்க தான் வந்துட்டு கலந்து கொண்டிருந்தாங்க. யாருன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி தவிசாளர் வினோ அண்ணா அவர்களும், அது மட்டும் இல்லாமல் உதவி தவிசாளர் வசீகரா அவர்களும், களுவாஞ்சிக்குடி பொலிஸ்மா உத்தியோகஸ்தர் அவர்களும் கலந்து கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இதுக்கு கலந்து கொண்டு இதை திறந்து வைக்கிறது நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய இருக்குது. ஸோ இன்னும் சற்று நேரத்தில் வந்துட்டு ஹோட்டல் திறந்து வைக்கப்பட்டு ஸோ மிகவும் கிராண்டான முறையில் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ இப்போ வந்து நான் வீடியோ போடுற டைமில் வந்துட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கும். தவறாது உங்களோட ஆதரவு தரணும். ஸோ இப்போ வினோன் அவர் வந்துட்டு ரிப்பன் கட் பண்ண போகிறாரு. வெயிட் பண்ணியிருந்து பார்ப்போம். ஸோ மிகவும் சுவாரஸ்யமான முறையில் இடம்பெறுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சின்ன வயசுலேயே வந்துட்டு தம்பியாக்கள் வந்துட்டு இந்த இப்படி ஒரு முயற்சி எடுத்து செய்கிறது எல்லாருமே வந்துட்டு பெருமை கொள்ளப்பட வேண்டிய விஷயம். ஸோ இப்போ ரிப்பன் கட் பண்ணியாச்சு. ஸோ முழுமையாக ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு தம்பியாக்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் உறவினர்களாக இருக்கட்டும், இதில் கலந்து கொண்டது சிறப்பு விஷயமாக காணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்ல போனால் கெஸ்டோடு சேர்ந்து, அதாவது பிரதம அதிதிகளோடு சேர்ந்து நிறைய கஸ்டமர்ஸும் வந்து வருகை தந்திருந்தாங்க. அதையும் வந்துட்டு கண்கூட காணக்கூடிய இருந்துச்சு. ஸோ அதையும் ஏழுமன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு காட்டி தரேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கெஸ்ட்டுகளுக்கு வந்துட்டு உள்ள சாப்பாடு ரெடி ஆகி கொண்டிருக்குது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் நான் காட்ட போகிறேன், அப்படியே பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் என்னோட தண்ணி வழியுதண்டு. சரியான வெயில் வெப்பம் காரணமாக நம்மளோட புதிய முன்னாடியே யோசிச்சு என்ன சொல்ற, கடையிற கூரையிலிருந்து தண்ணி வழிஞ்சி செட்டப் செஞ்சுக்க என்ன சொன்ன ஒரு கூழ் தன்மையாக இருக்கணுமெண்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் வந்துட்டு பிரதம அதிதிகளுக்கு வந்துட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டு குழம்பும் எல்லாமே ரெடி ஆகிட்டு பக்கா செய்திருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் ஓவராலாக வந்துட்டு பிரியாணி கொடுத்துருந்தாங்க.
ஒரு மாதிரியாக வந்துட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டு. ஸோ ஏர்லியாக வந்துட்டு அதிதிகள் வந்துட்டு 11 மணிக்கு 11:30 போல் வந்துட்டாங்க. வந்த பிறகு கடை திறந்து வைக்கப்பட்டது. சாப்பாடும் வந்துட்டு எல்லாம் ரெடியாகி அவசர அவசரமாக வழங்க வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதே டைம் வந்துட்டு சேம் டைம் வந்துட்டு நிறைய என்ன சொல்கிற நான் சொன்ன போலேயே வந்துட்டு கஸ்டமர்ஸும் வந்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுவும் வந்துட்டு ஒரு எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு சந்தோஷம். ஏன்னா கடை திறந்து பெஸ்ட்னாலே வந்துட்டு கஸ்டமர் நிறைய பேர் வாரதும் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கலந்து கொள்றன்றது ஒரு எல்லாருக்கும் வந்துட்டு சந்தோஷமான விஷயம். ஸோ கடைசியாக வந்து எல்லா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து சாப்பாடு நிகழ்வு நடந்து கொண்டிருந்து. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது போல நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் வீடியோ வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னு சொன்னால் தம்பியாக்கள் நிறைய சொந்தம், அதாவது ரணுஜ அக்கா இருக்கிறாங்க, கையெல்லாம் காட்டுறாங்க. என்று சொன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் போய் வடியா வீடியோ எடுத்துனாங்க. ஏன்னு சொன்னால் கடைக்கு வந்துட்டு நம்மளோட தம்பியாக்கள் கடந்தபடியாக அழகாக வந்துட்டு வீடியோ எடுத்து எல்லாருக்கும் உலகத்துக்கு வெளிக்காட்ட வேணும்ன்றதுக்காக நாங்கள் போய் வீடியோ எடுத்திருந்தோம். ஸோ மறக்காமல் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வீடியோ வந்துட்டு எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ற வகையில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நம்ம உள்நாட்டில் மட்டக்களப்பு டிஸ்ட்ரிக்டில் எங்கே இருக்கிறவங்களா இருக்கட்டும் கொண்டு போய் சேர்க்கறது வந்துட்டு உங்களுடைய கடமை. என்ன ஏன்னு சொன்னால் அப்போ தான் வந்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி சாப்பிட வரலாம், இல்லைன்னு சொன்னால் இது எப்படி ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் இது எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறது மூலம் வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த ஹோட்டலுக்கு வருவாங்க. இப்போவே வந்துட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிட்டு கிராண்ட் ஓப்பனிங் நோட்டீஸ் போட்டோலேயே நிறைய ஆதரவு வந்துட்டு கடைக்கு வந்துட்டு கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் கடைக்கு பாருங்க டிஜே எடுத்திருந்தாங்க. இப்போ நம்ம தம்பியாக்கள் டிஜே என்ன சொல்கிறேன் இதில் போட முடியாது. என்ன சொன்னால் சில சில காரணங்களால் டிஜே போட முடியாது. அது மட்டும் இல்லாமல் hello machchan என்ற உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரும் வந்துட்டு இங்கே வருகை தந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தம்பி jinith என்ற சர்ப்ரைஸ் டெலிவரி என்ற அவரும் வந்துட்டு கலந்து கொண்டிருந்தாங்க. சில சில காரணங்களால் jinith அவர்கள் நேரத்தோட போயிட்டார் தம்பி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வந்துட்டு அவங்க அதிதிகள் சாப்பிட முடிய அன்பளிப்பு என்ன கடை ஓனருக்கோ இல்லை அவங்களால வந்துட்டு சின்ன அன்பளிப்புகள் வழங்க வைக்கப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு எல்லாரும் வந்து சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு தயாராகி கொண்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் கூட வந்துட்டு தெரியும் யார் யார் நிற்கிறாங்கன்னு. நான் சொல்லவே தேவையில்லை, அவங்க எல்லாம் ஆல்ரெடி நம்மளோட ஃபேமஸான ஆட்கள் தான் எல்லாரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
Taste of East இதெல்லாம் போடுவோம் சரியே. எல்லாத்துலயும் வரும்.
அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலியாக வந்துட்டு சாப்பிட்டு இருக்கிறதையும் காணக்கூடிய இருக்கும். பார்த்தீங்க தானே, ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றாங்க. நண்பன் வந்துட்டு அயராது கொட்டலுக்காக உழைச்சி கொண்டு இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நண்பன்ட ஒத்துழைப்பு வேறு லெவலில் வந்துட்டு இந்த கொட்டலுக்கு வந்துட்டு பங்களிப்பு இருக்கிறது எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச விஷயம்.
முக்கியமான
ஒரு ஆளை தான் வந்துட்டு காட்ட போகிறேன், அது வேறு யாருமே இல்லை, நம்ம hello மச்சான் தான். சாப்பிட்டுட்டு சாப்பாடு சூப்பராக இருக்குன்னு சொன்னார். ஸோ இந்த வீடியோவை நான் நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஓவராலாக வந்துட்டு எல்லாமும் காட்டியிருந்தேன். ஸோ மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வீணு. பாய் பாய்.